ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ranjankudi Kottai வந்திருக்கோம். நானும் ஒரு அண்ணனும் வந்திருக்கோம். இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். பாருங்கள், கேட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இடம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஏய், இருட்டாது இதுயா? கேமரா இருட்டாது என்னன்னு தெரியல.
கிளைமேட்டுக்கு அப்படி தான் தெரியும். அந்த கிளைமேட்டுக்கு வெயில் இல்லை.
இந்த கிளைமேட்டுக்கு வெயில் கம்மியாக அடிக்குதுங்க. அதனால் கொஞ்சம் கிளைமேட்டு கிளியராக தெரில. பிளேஸ்லாம் பயங்கரமாக இருக்கியா? அங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்கு. இதே வாசல் எங்கடியா போடுறோம்?
எங்கே
எங்கிட்டோனா போகலாமா? ரெண்டு பக்கமும் இருக்கு. இங்கே பாருங்க, யோ சூப்பராக இருக்கு. ஐயோ இடம்லாம் பயங்கரமாக இருக்கியா? இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்கு. என்ன பார்க்குற? கிணத்துல என்ன பார்க்குற? ஏதோ பார்க்குறாங்க, போய் பார்த்துட்டு வா. என்னது கேணி? கேணி அது கேணி எப்படி இருக்கு போறியா? எப்படி இந்த பக்கம் இப்படி கட்டியிருக்காங்க?
கீழே பாறை தான்,
பாறை பாறையில் வச்சு அதுக்கப்புறம் கட்டியிருக்காங்க. கேணி எந்த பக்கம் இருக்குது? மாற்றி இருக்கு பாரு.
கல் போட்டிருக்காங்க.
கல் போட்டு அப்படியே, ஆமாம் கல் போட்டு அப்படியே மேலே கட்டியிருக்காங்க.
கல் போட்டு மேலே கட்டிருக்காங்க.
சூப்பரு. டூரிஸ்ட்லாம் அப்போ நான் இன்றைக்கி சண்டேங்க. இன்றைக்கி சண்டே டூரிஸ்ட்லாம் நிறையா வந்திருக்காங்க. எனக்கு பின்னாடி பாருங்கள், நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. பிளேஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஏ உனக்கு எத்தனை வயசு ஆகுது? அண்ணனுக்கு 35 வயசு, எனக்கு வந்து 25 வயசு ஆச்சு. இன்னும் இந்த இடம் வந்து ஒருத்தர் கூட வந்து பார்க்குற இந்த இடம் இருக்குன்னு தெரியாது. எங்கள் ஊர்லேருந்து ஒரு பக்கத்தில் தான் இருக்குங்க. இன்னும் ஒரு 50 கிலோமீட்ரு. தெரியாது, இருக்குன்னு கூட தெரியாது. இந்த இடம் மிஸ் பண்ணியாச்சு பார்க்காம. இப்போ தான் வந்திருக்கோம். இன்னைக்கு சண்டேங்க, நிறைய பேர் வராங்க பார்க்கறதுக்கு.
ஏ வண்டி இதுவும் இங்கே மட்டும் வண்டி வந்திருக்கு
இதெல்லாம் வந்திருக்காங்க. ஆஃபீஸ் வரைக்கும் பிச்சரா என்னன்னு தெரியல.
தெரியல. இதெல்லாம் இப்போ தான் பண்ணியிருப்பாங்க நினைக்கிறேன், புதுசாக இருக்கு.
இந்த இடத்துல நின்று போட்டால் அப்படியே நல்லா இருக்கும். வரும்போது எடுத்துப்போம்.
ஆமாம், இந்த இடத்துல நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
இல்லைன்னா பின்னாடி தெரியுற மாதிரி கவர் பண்ணி வைப்போம்.
ம், ஏன்னா கொடிமரமையா அது? ஆ, கொடிமரம் அது. இது அப்படியே இருக்கிறதா புதுசா?
அந்த வாட்டர் பாட்டில்
பேக்கில் வாட்டர் பாட்டில்.
வாட்டர் பாட்டில், காலி பாட்டில், ஸ்நாக்ஸ் பேக்கெட் எல்லாம் அந்த இடத்துல கொண்டுடணும்.
ஆ, ஓகே ஓகே.
இல்லை இல்லை வந்து எடுத்து ரிட்டர்ன் கொண்டு வந்துருவோம்.
போட்டில் ஒன்றும் ஏறியருதா? ஓ, கொண்டு அந்த புளிய
லெட்டர் நான் கொண்டு வரேன். அங்கெல்லாம் ஏதோ அங்கெல்லாம் எதுவும்
ஆ
மரത്തിന്റെ கீழே வேஸ்ட் பாக்கெட் ഉണ്ടെങ്കിൽ അവിടെ കൊണ്ടിടണം.
அங்கே நாங்கள் எதுவுமே
ஓகே ஓகே.
മൂവി ക്യാമറാസ് ഒന്നും ഇല്ലല്ലോ?
இல்லை இல்லை
இல்லை இல்லை இல்லை
ക്യാമറാസ് ഒന്നും ഇല്ലല്ലോ?
இல்லை இல்லை.
இல்லை. இதுதான் கேமரா இல்லையா?
பெருசாக கேமரா எடுத்தா என்ன பண்ண? இதை விடவா என்ன இதில் எடுக்கிறத விடவா அதில் எடுத்துட்டு போனீங்க? வேலி
ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்காங்க வாட்ச்மேனா. அவங்க வந்து எதுவும் ஸ்நாக்ஸ் எதுவும்
மலையாளியை கொண்டு வந்து போட்டுக்கிருவாங்க.
மலையில என்னட்டுக்கு அதான் நான் கேட்டாப்புல, நீங்களே பார்த்துருப்பீங்க.
மலையாளி
அதை யாரும் போட வேணாம்னு இருக்காங்க. சி பேப்பரு எதுவும் அங்கேயே எதுவும் போட்டுறாதீங்க, கையிலே கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்ம பார்ப்போம். பாருங்க, வந்தாச்சுங்க அப்படியே கோட்டை. மலையாளி கேரளாவா? யோ அங்கேயே ஏறுறியோ? நானும் ஏறுவியா? இதெல்லாம் மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறது? கீழே கீழே வந்தால் அவ்வளோதான் பார்த்துக்க. நாங்கள் அங்கே மேலே போக வேண்டியது இருக்குது. வாயோ டைம் நீ ஃபுல்லாக அங்கே தான் இருக்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை வாங்க. யோ நம்ம குழந்தை சட்டெல்லாம் காமிக்காத, படிக்கட்டு அங்கே இருக்குங்க. இங்கே ஏற விட்றாங்க. பயங்கரமாக இருக்கு. கோயில் இருக்காட்டுக்கு அங்கே பாருங்க கோயில். என்ன என்ன சாமி, என்ன சாமி இருக்கு? ஓ தெரியலையா?
ஓ ஏமா உடச்சி என்ன யாரோ உடச்சிட்டாங்க மாட்டுக்கு.
சொல்லிடுறான்.
இங்கே சிவன் இருக்குது, யாரோ உடச்சிட்டாங்க, யாருன்னு தெரியலங்க. இது என்ன என்ன சாமின்னு தெரியலையா? இங்கே பாருங்க, உள்ளுக்கு ஒரு சாமி சிலை இருக்குது. அது என்ன சிலைன்னு தெரில, நீங்களே பார்த்து சொல்லுங்கள். ஓகே. ஓ, இது விநாயகரா? ஆ ஆமாம், விநாயகர் சிலை இருக்குது. கேட்டு போட்டு அந்த சைடு. அங்கே ஒரு நாய்க்குட்டி இருக்கு. வேறு நாய்க்குட்டி இருக்குங்க, ரெண்டு நாய்க்குட்டி. என்னையா இது உள்ளுக்கெல்லாம் போக முடியாதாட்டுக்கு.
சுரங்க பாதை இருக்கா? உள்ளார போட்டு உள்பக்கமாக போட்டு போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம்.
சுரங்கப்பாதை ஒன்று இருக்குங்க.
சுரங்க பாதை என்ன இருக்குன்னு தெரியல,
அது உள்ளாக்கு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, உள்ளுக்கு பூட்டு போட்டிருக்கு.
என்ன இருக்குன்னு தெரியல. உள்ளார போட்டு
எப்படி உள்ளுக்கு பூட்டு போட்டிருப்பாங்க?
ஐயா அந்த பக்கமா வந்து எல்லாத்தையும் போட்டுருக்காங்க. அது
வழி வேற பக்கம் இருக்கும். உள்ளுக்கெல்லாம் போயிருக்காங்க. எல்லாம் சிகரெட் பாக்கெட்லாம் கிடக்கு அந்த இடத்துல. என்ன பண்ணுறது, ஒழுங்கா மெயின்டெனன்ஸ் இல்லை. இது புதுசாக கட்டிருக்காட்டுக்க. யோ, கீழே கீழே வந்துடாதியா, வீட்டில் போக சொல்ல முடியாது. நீ புதுசாக குரங்கு மாதிரி அங்கங்கே தாவி பார்த்துக்கிட்டு இருக்க. என்ன இது பாருங்க, பயங்கரமாக இருக்குது. இன்னும் நாங்கள் உச்சிக்கு நாங்கள் போகல. இன்னும் அங்கே உச்சிக்கு அங்கே போய் அங்கே போய் பார்க்குறோம்.
சுரங்க பாதை மாதிரி போகுது. அது உள்ள அந்த பள்ளத்துக்கு
இருக்கலாம் பள்ளத்து. ஓ யோ, பேசாம நூறியா, கீழே கீழே வந்துடாத. ப்ரோ மேலே போவோம், பார்த்துக்கலாம்.
பாருங்க, அங்கே ஒரு வர்றாங்க அவங்களாம். ஓ ம்
காணாங்க. இப்பதான் இருக்கும் பெரிய பாதை எங்கே வருதுன்னு தெரியணும்ல.
ஆமாம், அந்த பாதங்கிற இப்படி தான் வருதுன்னு நினைக்கிறேன். சுரங்க பாதம் அந்த கீழே இருக்கு பாருங்க, அந்த கீழே உழுகு ஆமாம், அதில் தான் இறங்குற மாதிரி இருக்குது.
ஓப்பனாக காணோம். அங்கிட்டு அந்த இது கீழே போகிறதுக்கு தான் அந்த பள்ளத்துக்கு போகிறதுக்கு இருக்கும் என்னமோ. ஒரு வேளை ஸ்விம்மிங் பூலாக இருக்குமோ?
என்னன்னு தெரியல, இருக்கலாம் நினைக்கிறேன். ஐயோ இருக்கலாம். ஏன் இது ஒரு குளமா கூட இருந்தாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது. ஓகேங்க, இது புதுசாக கட்டியிருக்குது நினைக்கிறேன். பழசா? இல்லை இல்லை, புதுசாக இது மட்டும் கட்டி தெரியுது. அதுலேயே ஒருத்தன் ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க ஒரு மேலே பேரில் அசிங்கம் பண்ணி வச்சிருக்காங்க அந்த இடத்துல. அப்போ வந்து நாங்கள் மேலே போகிறோங்க. காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க, பயங்கரமாக இருக்கு. யோ அங்கங்கேயா போகிற? குரங்கு குட்டி மாதிரி தாவிட்டு இருக்காங்க. எல்லாம் புல்லு மிச்சு போயிருக்கு மேலே. இங்கே பாருங்க, மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் தராதான். கேட்டு போட்டுருக்காங்களா? இங்கே நின்று என்ன பண்ணியிருப்பாங்க? அங்கே பின்னாடி இருந்து ஆள்லாம் தெரில,
போட்டுருக்கு.
என்னன்னு தெரிலங்க. என்னமோ கட்டி வச்சிருக்காங்க, அது வரலாறு ஒன்றும் தெரில நம்மளுக்கு. இதோட ஹிஸ்ட்ரி தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சால் கூட நான் பேசிக்கிட்டே ஏதாச்சும் வீடியோ போடுவேன். நம்மளும் ஃபஸ்ட் டைம் தான் சும்மா பார்க்க வந்திருக்கோம், அதனால ஒன்றும் தெரிலங்க. நான் ஹிஸ்ட்ரிக்கு தனியாக பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ போடுறேங்க. இந்த வீடியோ போட்டுட்டு பயங்கரமாக இருக்குது. ஆமாம், இங்கே கேட்டு இல்லை. ஐயோ பயங்கரமாக இருக்கு. எங்கேருந்து பார்த்தா சூப்பராக இருக்குது. இன்னும் மேலே நாங்கள் இன்னும் மேலேயே நாங்கள் போகல.
செம்மையாக
பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம மேலேருந்து பிடிப்போம். ஐயோ வாயா, மேலே பிடிப்போம். செம்மையாக இருக்குங்க.
இன்னும் எல்லா பக்கமும் புல்லாக மிச்சு புல் எல்லாம் வளர்ந்து கிடக்கு. புல் பூண்டா வெறும் மெயின்டெனன்ஸ் பண்ணல.
நம்ம வீடு தெரியுது பாருங்க. அந்த ப்ளூ கலர் வீடு.
மேலே ஏற போகிறோம். இங்கே பாருங்க, ரஞ்சன்குடி கோட்டைக்கு உயரத்தில் ஏற போகிறோம். ஏறிக்கிட்டே இருக்கோம் படிக்கட்டில். வந்தாச்சு உயரத்துக்கு. பாருங்க, உயரத்துக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மலை மேலே ஃபுல்லாக வெறும் பூண்டாக தான் இருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க. ஏய், இதான் சுரங்கமா? அந்த இது இது என்னன்னு தெரியல. இது வந்து இதில் தான் கைதிகள்லாம் அடைச்சி வைப்பாங்களாம்ல அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
இதாக இருக்குமோ? இதான் ஜெயிலாக இருக்குமோ?
ஜெயில், ஆமாம், Under ground jail உள்ளுக்கு வச்சு ஜெயிலாக தான் அவங்க அப்போ இருந்த காலத்திலலாம் அதில் தான் அடைச்சி வைப்பாங்களாம்ல அப்படின்னு யூடியூப்பில் பார்த்தேன்.
Under ground jail.
ஆனால் இது மட்டும் தான் இந்த ஒரு வீடியோ மட்டும் தான் பார்த்தேன். வைப்பாங்க 2 ஜெயில் உள்ளுக்கு ஃபுல்லாக இருட்டாக தான். எங்கே போகலாம்? இதான் ஏன் குளமாயோ? குளத்துல தண்ணி இருக்கா? தண்ணி இருக்குது, கம்மியாக தான் இருக்குது தண்ணி. அப்போ ஸ்டெப்பு ஸ்டெப்பாக கட்டியிருக்காங்க, ஏன் அப்படி? இது குளம் எல்லா பக்கமும் அசிங்கம் பண்ணி வச்சுருக்காங்க. காட்டின்னு போட்டு எல்லா பக்கமும் எம்சிலாக போட்டு வச்சுருக்காங்க. பாருங்க குளம், மலை மேலே ஒரு குளம். இதானே பொத்த பொத்தையா இருக்கு, ஓட்ட ஓட்டையா?
அதான் அது குருவி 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 தங்கறதுக்கு புறா குருவி தங்கறதுக்கு காக்கா குருவி தங்க.
ஓ புரியல. அதுக்கு இல்லையா? அது கிடையாது. அதுக்கு அது ஐயோ ஐயோ
கேட்கவே மாட்டாங்க பாரு.
பயங்கரமா இருக்கு. ஐயோ மக்க மக்க
எந்த இதாக இருக்கும் நல்லா இருக்கும். வெயில்
செம்மையா இருக்குங்க. பாருங்க, மலை உச்சிக்கு வந்துட்டோம். பயங்கரமா இருக்கு. இப்போ வந்தாலும் சூப்பராக நீட்டாக படுத்து தூங்கிட்டு சூப்பராக நீட்டாக போகலாம். அதானே ஏரி ஏரியாட்டுக்கு ஃபுல்லாக தெரியுது. பயங்கரமாக இருக்குது. மக்க இது என்ன ஓட்டை?
பச்சை தெரியல.
அது இருக்கலாம். வெயில் அடித்தா சூப்பராக இருக்கும், கிளியராக இருக்கும் வீடியோ. பயங்கரமாக இருக்கும். இதோட ஹிஸ்ட்ரி எனக்கு தெரில, இல்லைன்னா அதான் சொல்லி வீடியோ போடுவேன். அது என்ன பிரச்சனை எனக்கும் தெரிலங்க, ஃபஸ்ட் டைமு. பாருங்க பயங்கரமாக இருக்குது. பாருங்க எல்லா பக்கமும் பயங்கரமாக இருக்கு. வா, ஓகேங்க.